ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆற்றுல வந்து ஒரு வாரம் பெஞ்ச மழையில் ஆற்றுல தண்ணியும் அதிகமாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மீனும் வந்து நிறையவே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. 2 மாதமாக வந்து வெயில் அதிகமானதால் மீனோட ரேட் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதனால் மீனே வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது ரேராக ஆயிடுச்சு. இப்போ வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து அன்றைக்கி லீவாக இருந்துச்சு. அதனால் மார்னிங் வந்து கடைக்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து நைட்லாம் வந்து போட்டில் பிடிப்பாங்கள்ல அவங்கவுங்க, அந்த மாதிரி பிடிச்சு கொண்டு வந்து ரோட் சைடு வந்து வச்சுருந்தாங்களாமா. அதில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நிறைய நாள் கழித்து இத்தனை 3 வகையான மீன் பார்த்ததில் ரொம்பவே சந்தோஷம். இந்த குட்டியான மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இவ்வளோ மீனும் வந்து 30 ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தாங்களாமா. ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அரை கிலோவுக்கு மிச்சமாகவே கூட இருந்திருக்கும். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது இருக்கிற மீன் வந்து மத்தி மீன் மாதிரி இருந்துச்சு. பேர் வந்து எனக்கு ஒரு மீனோட பேரும் வந்து தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த 2 பெரிய மீனும் சேர்த்து 100 ரூபாய்க்கு வந்து கொடுத்துருந்தாங்களாமா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.